இப்போ நீங்கள் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவர்களுக்கு நிவாரணம்னு சொல்றதை மாற்றிக்கிறணும். கலைஞரின் நூற்றாண்டுக்கான இள இளம் விதவை பெண்களுக்கான மேம்பாட்டு திட்டம்னு சொல்லுங்க. அந்த திட்டத்தின் தலைவர் யார் என்றால் திராவிட மாடலின் நாயகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga, apply now.
ஒருத்தர் சொல்றான், சரக்கை குடிச்சிட்டு காலிப்பாட்டில் கொடுத்தா பத்து ரூபா, பாடியை கொடுத்தா பத்து லட்சங்கிறான். இதுதான் இந்த ஆட்சியினுடைய. இப்போ நீங்கள் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவர்களுக்கு நிவாரணம்னு சொல்றதை மாற்றிக்கிறணும். கலைஞரின் நூற்றாண்டுக்கான இளம் விதவை பெண்களின் மேம்பாட்டு திட்டம், இள இளம் விதவை பெண்களுக்கான மேம்பாட்டு திட்டம்னு சொல்லுங்க. இனிமே அப்படி சொல்லுங்க, கள்ளச்சாராயம் குடி கலைஞரின் நூற்றாண்டு, அதற்காக இளம் விதவை பெண்களுக்கான மேம்பாட்டு திட்டம். அந்த திட்டத்தின் தலைவர் யார் என்றால் திராவிட மாடலின் நாயகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இங்கே நம்ம அருமை தம்பி, முன்னாள் இராணுவ வீரர், இராணுவ வீரர்களுக்கு என்ற அரசியல் அமைப்பு வைத்திருக்கிற தம்பி முனைவர் சுரேஷ் பாபு அவர்கள் கூட சொன்னாங்க, அண்ணே ரேசன் அரிசி போடுறாங்க அப்படின்னு. அறிவார்ந்த என் தம்பி தங்கிகிட்ட கேட்கறதுக்கு என்கிட்ட கேள்வி இருக்குது, நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம அப்பா ஒரு விவசாயி, நம்ம ஒரு விவசாயி, நீ ஒரு விவசாயி. நம்ம நிலத்துல விளையுது நெல், அதை நம்ம விற்கிறோம். நம்ம நிலத்தை விற்கிறோம், அரிசியை விற்கிறோம், நெல்லை விற்கிறோம். அந்த நெல் அரிசியாகி அரிசியாகி கடைக்கு விற்பனைக்கு வரும்போது தரமாக இருக்கு. மக்கள் சேவைக்கு ரேஷன் கடைக்கு வரும்போது தரமற்று புழுத்து போய் மூக்கு கிட்ட கொண்டு போக முடியாத நாத்தடிக்குது. ஒரே வயலில் விளைந்த நெல் வியாபாரத்துக்கு போகும்போது தரமா போகுது, மக்களுக்கு கொடுக்க ரேஷன் கடைக்கு வரும்போது தரங்கட்டு வருது. இடையில என்னடா நடக்குது? இதுதான் கேள்வி. நீ கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். என்ன நடக்குது? என்ன நடக்குது? இவர்கள் ரேஷன் அரிசி சாப்பிடுவார்களா? சாப்பிட மாட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு முதலமைச்சர் ரேஷன் அரிசி சாப்பிட்டான் என்றால் அது நம் தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மட்டும்தான். சமையல்காரர் இருக்கார் பாருங்க, சமைக்கிறவர், சமைச்சு வச்சுட்டோன்னே வைரவன் ஐயாவோட தாத்தாவோட உதவியாளர், அந்த அரிசி சாப்பாடை எடுத்துக்கிட்டு மூக்குக்கிட்ட கொண்டும் போது அப்படியே ஒரு நாத்த வரும் கொமட்டுங்க, முகஞ்சுளிக்காம ஐயா சாப்பிடுவாங்க அப்படின்னு. அப்ப அவருடைய நண்பர்கள் எல்லாம் பெரிய பெரிய வியாபாரிகள், அரிசி வியாபாரம் பண்ணுகிறவர்கள். தரமான அரிசியை மூட்டையாக கொண்டாந்து தர்றோம்னு போடும்போது இல்லை இல்லை அதெல்லாம் எடுத்துட்டு போக சொல்லு ஐயா, நீங்கள் இதுக்கு சனம் இதைத்தானே சாப்பிடுது, அப்போ அதைத்தானே நாம சாப்பிடணும், நமக்கு ஒன்றா அவங்களுக்கு ஒன்றா அப்படி நினைச்ச தலைவன் இருந்த இடத்துல தான் இப்படி இருக்கு.
என் தங்கச்சி எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க, காசு கொடுக்குறாங்கன்னா காசு கொடுக்குறாங்கன்னு. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, மக்கள்கிட்ட நான் கேட்டேன், நிறைய பயணம் பண்ணுவோம்ல, அப்போ அம்மா பெரியம்மா சித்தப்பா பெரியப்பாட்டெலாம் கேட்பேன், என்னப்பா என்ன பண்ண? அம்மாட்ட அம்மா சொல்கிறாங்க, சீமா எந்த பையன் வந்தாலும் எதையும் செய்ய போகிறதில்ல, இதையாவது தந்துட்டு போட்டு விடு. கடைசிக்கு அந்த நிலைக்கு நம்ம மக்கள் வந்துட்டாங்க.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga, apply now.